Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். நம்ம முத்துக்குமரன் தங்கம், சொக்க தங்கம். மற்றவங்களை காயப்படுத்தி புல் டவுன் பண்ணி நாம மேலே வரணும் அப்படின்றது இல்லாமல் என்னோட உழைப்பை கொடுக்குறேன். இந்த 100 நாளுக்கு என்ன நான் தகுதியானவனாக காமிச்சு உழைச்சி அந்த உழைப்பு கிடைக்கிற வெற்றி போதும் அப்படின்ற மாதிரி இருக்கார். அதாவது நம்மளோட ரவீந்திரன் சார் உள்ள வந்திருக்கார். வந்ததுலேருந்தே அவர் பயங்கரமான ஒரு மைண்ட் கேம் ஆடுறாரு. இப்போ நேற்று நைட்டு வந்துட்டு ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யாக்குள்ள யார் கிச்சனில் ஒர்க் பண்ணுறது அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்திருக்கும். அது முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த பிரச்சனை எப்படினாலும் இன்னும் கொஞ்சம் கொளுத்தி விட்டால் நல்லா எரியும்ன்றது அவருக்கு தெரியும். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு, உங்க ரெண்டு பேத்துக்கு என்னதான் பிரச்சனை, ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா ஃப்ரெண்ட்ஸ் தானே, ஏன் இப்படி அடிச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டு தான் அதில் ஒரு பஞ்சாயத்து தலைவராக உட்காந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் கேள்வி கேட்டு குற்றவாளி மாதிரி நிற்க வச்சு நம்மளோட கேமை ஆடுவோம். இதுதான் அவரோட கேம் ஸ்ட்ராட்டஜி. ஆப்வியஸாக பிக் பாஸ் அப்படின்றது மைண்ட் கேம். ஸோ அதை அவர் பண்ணுறார், நல்லா இருக்கு. ஸோ அவர் நினச்ச மாதிரியே உடனே ரெண்டு பேருக்குள்ளும் சண்டை வந்துருச்சு. என்னதான் உங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின் போது, சார் அவ தான் சார் ஃப்ரெண்டுன்ற பேரில் ஒரு கேம் ஆடிட்டு இருக்கா, குழி தோண்டி என் கேமை புதைச்சிட்டா சார், இந்த வீட்டுக்குள்ள ஃப்ரெண்டுன்ற பேரில் அவ செய்கிற தப்பெல்லாம் நான் கேட்கக்கூடாதா அப்படின்னு சௌந்தர்யா சொல்ல, ஜாக்லின் இருந்துட்டு உனக்கு தான் சூப்பராக கேம் ஆடுது தெரியுது, எனக்கெல்லாம் கேம் ஆட தெரியல, போட வேண்டிய இடத்துல பாயிண்ட்டை போட்டுக்கிட்டே இருக்க, உன் கேமை நான் ஆட வேணாம்னு சொன்னா நீ தான் இதெல்லாம் பண்ணுறேன்னு ரெண்டு பேருக்குள்ளும் பயங்கரமாக முட்டிக்கிச்சு. ரவீந்திரன் சார் ஆசைப்பட்டது ரொம்ப அமோகமாக நடந்துருச்சு. மனுஷனுக்கு அப்படி ஒரு குஷி, ஏ வா நான் நினச்சது நடந்துருச்சுடா அப்படின்னு. அடுத்த விக்கெட் நம்ம ஜாக்லின் அண்ட் முத்துக்குமரனை போடும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினை கூப்பிட்டு நம்ம முத்துக்குமரனை வச்சுக்கிட்டு தான் மிடில் கிளாஸ்ன்ற மக்களை கவர்றதுக்காக அவன் இந்த வேர்டை யூஸ் பண்ணுறான்னு சொன்னியே, நீ ஏன் அப்படி சொன்ன? அவன் மிடில் கிளாஸ்ன்னு சொன்னால் அது தப்பு, அவன் மக்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக பேசுகிறான். அப்போ நீயும் தான் சொல்லியிருக்க, நான் இஎம்ஐ கட்டி தான் வாழ்கிறேன், என் ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னை பார்த்துக்கிட்டாங்க, சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுற நேரத்தில் என் ஃப்ரெண்ட்ஸ் என்னை காப்பாற்றுனாங்கன்னு சொன்னியே, அப்போ நீயும் வந்து அதை தானே இன்டெரக்டாக பண்ணிட்டு இருக்க. உனக்கு ஒரு கஷ்டம்னா அது கஷ்டம், ஆனால் அவன் முத்து பண்ணானா அது வந்து ஸ்ட்ராட்டஜின்ற, இது எப்படி கரெக்ட் அப்படின் போது இங்கே ஜாக்லினோட வார்த்தை, சார் நான் அப்படி இன்டென்ஷன்லாம் பேசலை, அவன் வந்து ஒரு பவர்ஃபுல்லான வேர்ட்ஸை யூஸ் பண்ணுறான், மிடில் கிளாஸ் அப்படின்ற ஒரு பவர்ஃபுல் வேர்டு அங்கே யூஸ் பண்ணும்போது ஆடியன்ஸ் அட்ராக்ட் ஆவாங்கன்னு தான் நான் சொன்னேனே தவிர அவன் அதை யூஸ் பண்ணி ஒரு கேம் ஆடுறான்னு நான் சொல்லவே இல்லை. அதாவது பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு என் இன்டென்ஷன் இப்படி கிடையாது, நான் இதைத்தான் நினச்சேன், நான் ஆப்பிள் ஆரஞ்சுன்னு நினச்சி பேசிட்டேன் சார், என்னை மன்னிச்சிடுங்க சார் அப்படின்ற மாதிரி என்னோட இன்டென்ஷன் இது கிடையவே கிடையாது. அவன் மிடில் கிளாஸ் பீப்புளை அட்ராக்ட் பண்ணி விளையாடுறான்னு சொல்ல, மிடில் கிளாஸ் அப்படின்ற மாதிரி நிறைய பவர்ஃபுல்லான வேர்ட்ஸ், அவனுக்கு நிறைய விஷயங்கள் பவர்ஃபுல்லாக, நாம ஒரு விஷயத்த லென்த்தியாக பேசணும் அப்படின்னா அவன் ஒரு விஷயத்த ஷார்ட்டாக பவர்ஃபுல்லாக பேசுவான், அந்த மாதிரி பேசினான்னு தான் சொன்னேன் அப்படின்னாங்க. அது டெஃபினட்டாக கிடையாது, அவங்க இன்டென்ஷன் இதுதான், அவன் வந்து மிடில் கிளாஸ் பீப்புளை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் இதை பண்ணுறான், அவன் பார்த்து பரிதாபம் வரணுன்றக்காக பண்ணுறான்னு தான் அவங்க அன்றைக்கே மீன் பண்ணாங்க. பட் இங்கே பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு என்னோட இன்டென்ஷன் அதுவே கிடையாது அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே ரவீந்திரன் சார் ஆசைப்பட்டது என்ன அப்படின்னா, குமரன் அதுக்காக பேசணும். எப்படி ஜாக்லின் நான் உன் கூட அவ்வளோ இருக்கேன், என்னை பற்றி நல்லா தெரியும், தெரிஞ்சும் நீ எப்படி ஜாக்லின் எனக்கு பேசினது எனக்கு வருத்தம் அப்படின்னு அவர் சொல்லுவார்னு எதிர்பார்த்தாரு. பட் குமரன் இது ரொம்ப நீட்டாக முடிச்சிட்டார்.
எனக்கு ஜாக்லின் அது கேட்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அந்த லெட்டரில் பார்க்கும்போது மிடில் கிளாஸ் பீப்புள்ன்ற ஒரு வேர்டை வச்சு நீ விளையாடுறேன்னு சொல்லும்போது எனக்கு கஷ்டமாக இருந்தது. நம்மளை சொன்னவங்களோட இன்டென்ஷன் எப்படி இருக்குன்றது, ஓ இப்படியெல்லாம் அவங்க யோசிக்கிறாங்களா அப்படின்றது எனக்கு வருத்தமாக இருந்தது. ஆனால் நீதான் போது எனக்கு அந்த கோபம் வந்து வேறு மாதிரி மாறிடுச்சு. சரி, இதை பற்றி நம்ம இன்னும் பேச வேண்டாம். ஏன்னா இந்த மிடில் கிளாஸ்ன்றது குமரனை மட்டும் குறிக்கிறது கிடையாது, இது ஒரு பெரும் கூட்டத்தை சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ அவங்க தேவையில்லாமல் இதில் ஹர்ட் ஆவாங்க. அண்ட் மோர் ஓவர் இது உனக்கும் ப்ராப்ளம்ன்றனால தான் நான் இதை கடந்து போகலாம் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. இப்போ மிடில் கிளாஸ்ன்னு போது இந்த வீட்டில் நடக்கிறதே பார்த்துக்கோமே. ஒருத்தன் மிடில் கிளாஸ்ன்னு சொன்னா அப்படின்னா, ஓ மிடில் கிளாஸ்ன்னு சொல்லி நீ வந்துட்டு ஒரு சிம்பத்திக்காக நீ பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு ஒன்று நம்ம மிடில் கிளாஸ்ன்னு சொன்னால் அதை சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஜெஃப்ரி மாதிரி, ஐயோ பாவம் அவன் கம்யூனிட்டி மேலே வரணும், அவனுக்காக நான் ஹெல்ப் பண்ணுவேன், அவனுக்கு பாவம், அவனுக்காக நான் விட்டு கொடுக்குறேன், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் நான் அவனுக்கு விட்டு கொடுப்பேன், என் தம்பிக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், அவன் தாங்க முன்னாடி வரணும், அவன் வந்துட்டு நம்ம எல்லாரும் வேற மாதிரி அப்படின்னா ஜெஃப்ரி வேற அப்படின்ற மாதிரி ஒன்று அவனை கார்னர் பண்ணுவாங்க, இல்லைன்னா அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுவாங்க. இதை தான் அந்த வீட்டுக்குள்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து முத்துக்குமரன் பேச வேண்டாம்னு நினைக்கிறார். ஏன்னா நாளைக்கு யாராவது ஒருத்தர் மிடில் கிளாஸ்ன்னு இதே மாதிரி நம்மளை மாதிரி ஒருத்தர் பேசும்போது இன்னொருத்தன் அதை பார்த்து, ஓ இதை நீ ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணுறியா அப்படின்வான். அப்போ அன்னைக்கு உண்மையாகவே ஒரு மிடில் கிளாஸாக இருக்கிறவனுக்கு வலிக்கும், இது எதுக்கு இப்படி இந்த ஒரு வார்த்தை வந்ததுன்னு வலிக்கும். அதனால இது தேவையில்லாத ஒரு டிஸ்கஷன், இது போக வேண்டாம். அண்ட் மோர் ஓவர் உண்மையில வெறுப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மிடில் கிளாஸ் தான் நம்மளை நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பான், அவனுக்கு இவன் என்ன அவ்வளோ ப்ரிவிலேஜான பர்சனா அப்படின்ற மாதிரி வெறுப்பு வரும். அது எதுக்கு அப்படின்றனால இதை நான் பேச வேண்டாம்னு யோசிக்கிறேன் அப்படின்னு கடந்து வந்துட்டாரு. இந்த இடத்துல ரவீந்திரன் சார் எதிர்பார்த்த எந்த சண்டையும் வரல. முத்து தெளிவாக சொல்லிட்டார், இதை கடந்து போறதான் பெஸ்ட், இதை பத்தி பேச வேண்டாம், நீ வருத்தப்பட்ட, நீ சாரி கேட்டுட்ட, பட் ஓகே, இது என்ன சம்மந்தப்பட்டதில்லை, ஒரு கோடிக்கணக்கான மக்களை சம்மந்தப்பட்ட விஷயம்ன்றனால இது பேச வேண்டாம் அப்படின்னு ரவீந்திரன் சார் போட்ட பிளானை உடைச்சிட்டாரு. ரவீந்திரன் சார் இல்லை இல்லை நான் தெரிஞ்சுக்கணும், என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்றக்காக தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை வளர்ந்து போகுமா அப்படின்னு எதிர்பார்த்தார். பட் முத்து ரொம்ப கியூட்டா இதை முடிச்சிட்டார். ஆக்சுவலி அவர் நினைச்சிருந்தாருன்னா, அவருக்கும் தெரியும் ஜாக்லின் நம்மளோட டஃப் காம்படிட்டர்னு தெரியும். அவர் நினைச்சிருந்தாருன்னா இந்த ஒரு வார்த்தையை வச்சே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி கொண்டு போகலாம். இப்போ அருண் சொன்னார் இல்லையா, ஸ்கில் ஒர்க் லேபர் ஒர்க் இப்படின்றத வச்சு அப்பா வேலைக்கு போறாரு, அம்மா வீட்டில் சும்மா இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? ஸ்கில் ஒர்க் லேபர் ஒர்க் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஹீரோயிசம் காட்ட ட்ரை பண்ணார் இல்லையா? அதே மாதிரி முத்து நினச்சிருந்தாலும், எங்க நீங்களாம் பணக்காரங்க எப்படி வேணாலும் இருக்கிறீங்க, நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நான் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்னு சொன்னால் என்ன தப்பு, அப்போ நீங்கள் மிடில் கிளாஸ் ஃபேமிலின்ற எல்லாரையும் தப்பாக பேசுறீங்களா அப்படின்ற மாதிரி இது வேற மாதிரி சொசைட்டி கூட கன்வெர்ட் பண்ணி அவரால் எடுத்துகிட்டு போக முடியும். அவர் தன்னோட ஆப்போனண்ட்டை தப்பாக காமிச்சு இதில் ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணுறதுனா அவரால் பண்ண முடியும். பட் அவருக்கு அது வேண்டாம். நான் என்னோட உழைப்பை போடுறேன், என்னோட உழைப்புக்கு எனக்கு ஊதியம் கிடைக்கணும், இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு என்ன தேவையோ அதில். இப்போ நீங்கள் கேமில் ஒரு விஷயம் தப்புன்றீங்க, இல்லை கேமில் ஒரு ஸ்ட்ராட்டஜி போடுறாரு, இல்லை அங்கே ஒரு ரூல் அப்படின்னா அந்த இடத்துல முன்னாடி நிற்பார். ஆனால் இது இன்னொருத்தன் பேரை கெடுத்து அவனை புல் டவுன் பண்ணி நம்ம மேலே வரணுமான்றதுல அவருக்கு விருப்பமே இல்லை. ஸோ இது தேவையில்லாத டிஸ்கஷன் வேண்டாம், விட்டுருங்க.
அப்படின்னு முத்து கடந்து வந்த விதம் இருக்கு இல்லையா, அது அவரோட அந்த நல்ல குணத்தை காட்டுது. ஸோ இதனால தான் நம்மளுக்கு முத்து ரொம்ப பிடிக்குது போல இருக்கு அப்படின்ற மாதிரி பெருமையாக இருந்தது. அதை ஜாக்லினும் புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளை விட முத்து ஏன் பெஸ்ட்டு? ஏன்னா ஒருத்தரை அடித்து மேலே தள்ளி முன்னாடி வரணும் அப்படின்னு நாம துடிச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவன் அவன் உழைப்பை போட்டு முன்னாடி வரணும்னு நினச்சிட்டு இருக்கான். இதுதான் ஒரு டைட்டில் வின்னருக்கும் உங்களை மாதிரி ஆட்களுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்றத அவங்க புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பாப்போம் இன்னும் வேறு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குதுன்றதை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.